காதல் மயக்கம் அழகிய கண்கள் துடிக்கும், இது ஒரு காதல் மயக்கம் அழகிய கண்கள் துடிக்கும். பபத சரி மம ப மம ப மத பத மப ரி ரி த ப பத மம ப ரி ம ரி ப ம த ப த ம ப ம ரி ம ப த ம ப ம ரி ரி ம ரி ரி ம ரி ரி ம ரி ரி ம ரி ம ரி ரி ச ச த த ச ச ரி ரி ம ரி. ஆலிங்கனங்கள் பரவசம் தார தார ரி ச ர ரி. பாதத்தில் வீழ்ந்த பௌர்ணமியே, பாதத்தில் வீழ்ந்த பௌர்ணமியே, பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் என் பெண்மை திண்டாடும் உன்னோடு மன்றாடும் காதல் மயக்கம்.
PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அப்படின்னு சொல்வாங்க. நம்ம சந்தோஷமா இருந்தாலும் பாட்டு கேட்போம், சோகமாக இருந்தாலும் பாட்டு கேட்போம். அப்போ இசை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோட ஒன்றென கலந்த ஒரு அருமருந்தாகவே இருக்குங்க. நம்ம வீட்டு குட்டீஸ பாத்தீங்கன்னாக்கா பாட்டு கிளாஸ்ல கொண்டு போய் போடும்போது தன்னுடைய அழகான பிஞ்சு மழலை குரல்ல அந்த குழந்தைங்க சரளி வரிசை, ஜண்ட வரிசை, அதாவது சசரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச ச ச நி நி த த ப ப ம ம க க ரி ரி ச ச சரி ச க ரி க ரி ம ச ம க ரி ச ரி க ம ரி க ரி ம க ம க ப ரி ப ம க ரி க ம ப க ம க ப ம ப ம த க த ப ம க ம ப த ம ப ம த ப த ப நி ம நி த ப ம ப த நி ப த ப நி த நி த ச அப்படி பாடும்போது அந்த குழந்தைங்களுடைய பிஞ்சு குரல்ல அழகா கேட்கும்போது நம்ம மனசுல இருக்கக்கூடிய எல்லா கவலைகளும் மறைந்தே போகுங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமருந்தான இசைய இசை எக்ஸ்பர்ட் பாடி நாம கேட்டா எப்படி இருக்கும்? இதோ நமக்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு டாக்டர் நாராயணன் சார். இன்னைக்கு அவர் நமக்காக எந்த கர்நாடக இசை ராகத்தில் அமைந்த அற்புதமான திரை இசை பாடல்களை நம் செவிகளுக்கு விருந்தாக்க போறாருன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க சரண்யா மேடம்?
நல்லா இருக்கேன் டாக்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் குறித்த அற்புதமான விளக்கங்களை சொல்ல போறீங்க டாக்டர்?
இன்னைக்கு டாபிக் வந்து சுத்த சாவேரி ராகம்.
ஆஹா,
இதுக்கு இன்னொரு பேர் வந்து துர்கான்னு ஒரு பேர்.
துர்கா. ஓகே,
இதை இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு தேவக்கிரியான. அது என்னன்னா முத்துசுவாமி தீட்சிதரையா ஸ்கூல்ல, அவருடைய ஸ்கூல்ல தேவக்கிரியான்னு இதுக்கு ஒரு பேர். கிரியா அருமையான,
தேவக்கிரியா பேர் கேட்கும் போதே இந்த ராகம் எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு புரியுது டாக்டர்.
அதுல ஒரு அருமையான சுத்த சாவேரியிலே ஒரு அருமையான ஒரு கீர்த்தனை இருக்கு.
ஆ,
அவரோட கம்போசிஷன், தீட்சிதரையாவோட கம்போசிஷன்ல அதுல வந்து தேவக்கிரியானே அந்த பாட்டுல வரும், அது முத்திரையில வரும், அந்த அந்த ராகம் பேர் வரும்.
ஓ ஓ
அது அதை நான் முதல்ல பாடி காமிச்சிட்டு அதுக்கு முன்னாடி ஆரோகணம் ஆரோகணம் மக்களுக்கு புரியறதுக்காக ஒரு தடவை பாடிடுறேன்.
எஸ் எஸ் டாக்டர்.
இந்த சுத்த சாவேரியை பொறுத்த வரைக்கும் இது ஔடவ ராகம். ஔடவ ராகம்னா என்ன சொல்லியிருக்கேன்? அஞ்சு சுரங்கள்.
அஞ்சு ஸ்வரம். ஆ,
ரொம்ப பிளெயினாக இந்த ராகத்தை பொறுத்த வரைக்கும் பிளெயினாக சுரங்களை எந்த அளவுக்கு கையாளுறோமோ அந்த அளவுக்கு அழகான ஒரு அமைப்பு இருக்கும். இதில் ஆனால் திரையிசை பாடல்கள் ரொம்ப அழகாக நிறைய பாடல்கள் வந்திருக்கு. அதை நம்ம பார்க்க போகிறோம். சுர சுத்த சாவேரியோட சுரங்கள் இப்போ ச ரி மா ப த சா சா த ப ம ரி சரி மா ப த ச ச த ப ம ரி ச ரி மா ப த ச த ப ம ரி ச மா ப த ச த ப ம ரி ச ப த ச த ச ப த ம ப ம த ப த ம ப ம ரி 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 ம ம ப ப த த ச த ப ம ரி ப ம ரி ம ரி ச ரி த சரி ம ப த ச ச த ப ம ரி ச.
ஓகே.
இன்னொன்று சரண்யா மேடம், இந்த ராகத்தோட கிட்டத்தட்ட வரக்கூடிய ராகங்கள் இதுக்கு சிஸ்டம்னு சொன்னா ஆரபி, அது அதையும் நான் பின்னாடி சொல்ல போறேன்.
Yes doctor.
சாமா, சாமாவும் சாமான்னு ஒரு ராகம், இதுவும் இது ரெண்டுமே ரொம்ப கிட்டத்தட்ட நெருங்கிய ராகங்கள்னு சொல்லலாம் சுத்த சவேரிக்கு.
ஓகே.
இப்போ சுத்த சவேரி வரும்.
Yes doctor. இப்போ சுத்தசாவரியில வந்து ஒரு அழகான கீர்த்தனை பாடுறேன்னு சொன்னீங்க, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமா பண்ணும்.
ஆ,
சரி மா பத ச ச த ப ம ரி ச ரி ரி மா ப ப ப த த ச ச ச த த ப ப ம ம ரி ரி ம ப த ப ம ரி ம ப ம ரி ப ம ரி ம ரி ச த சா. ஸ்ரீ குருகுஹ தாரயாசுமாம் ஸ்ரீபதி ரதிபதி வாக்பதி பசுபதி சுரபதி சேவித ஸ்ரீ அப்படின்னு இந்த கீர்த்தனை. இதை மேல் காலத்தில் பாடினா ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸ்பீடா.
ஆ ஸ்பீடா.
ஆ
ஆமாம். ஸ்ரீ குரு குஹ தாரயா சுமாம் ஸ்ரீ குரு குஹ தாரயா சுமாம் சுரபதி ஸ்ரீபதி ரதிபதி பதி சிதிபதி பசுபதி சேவித ஸ்ரீ குரு குஹ தாரயா சுமாம் சுரபதி ஸ்ரீ பதி ரதிபதி பதி சிதிபதி பசுபதி சேவித ஸ்ரீ குரு குஹ தாரயா சுமாம் சரவண பவ ஸ்ரீ சரவண பவ ஸ்ரீ சரவண பவ ஸ்ரீ. இது இந்த கீர்த்தனை முருகர் மேல சரவண பவ ஸ்ரீ. அதுக்கு அவருக்கு எவ்வளவு பேர் பாருங்க. சுரபதி ஸ்ரீபதி ரதிபதி வாக்பதி பசுபதி சேவித ஸ்ரீ குரு குஹ தாரயாசுமாம். சரணம் போலாம். ராகாதிரஹித ஹிருதய விபாவித சுரமுனி பூஜித தியாகாதிராஜகுமார பத்ரய ஹர குமார போகிராஜ வினுத பாத பூதேவ கிரியாமோத பூதேவ கிரியாமோத வருது பாத்தீங்களா?
ஆ, தேவக்ரியா.
ஆ எல்லாம் ஒவ்வொருத்தர் தான் பாடியிருக்கேன், டிகிட்டல் போகல. மக்களுக்கு இந்த என்ன வார்த்தைகள் புரியணும்.
எஸ்.
போகிராஜ வினுத பாத பூதேவ கிரியாமோத யோகிராஜ யோக வேத யுக்த மனோ லய வினோத ஸ்ரீ குரு குஹதாரயா சுமாம். இன்னொரு பாரு. போகிராஜ வினுத பாத பூதேவ கிரியாமோத யோகிராஜ யோக வேத யுக்த மனோ லய வினோத ஸ்ரீ சரவண பவ ஸ்ரீ சரவண பவ ஸ்ரீ சரவண பவ ஸ்ரீ.
ஆஹா, எக்ஸலண்ட் டாக்டர்.
அப்படி இது ஒரு அருமையான கீர்த்தனை, ரொம்ப சிம்பிளான கீர்த்தனை, எல்லாம் பிளெயின் நோட்ஸ். நான் சொன்ன மாதிரி சுத்தசாவேரி கர்நாடக சங்கீதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கமகங்கள் இல்லாமல் பிளெயினாக பண்ண அது ஒரு அழகு. சரி மாபத சரி மாபத சத சத த ப ப ப ம ம மரி ரி ரி ச ச. இந்த அடுக்கு சொக் சுரங்களுக்கு இது அருமையான ஒரு ராகம்.
Yes doctor.
ச சரி ரி ம ம ப ப த த ச ச த த த ப ப ம ம ரி ரி ச. ஸ்ட்ரெஸ் பண்ணணும். ச சரி ரி ம ரி ரி ம ம ப ம ம ப ப த ப ப த த ச ச த த ப த த ப ப ம ப ப ம ம ரி ம ம ரி ரி ச. சரி ம ரி ரி ம ப ம ரி ரி ம ப த ப ம ரி ரி ம ப த ச த ப ம ரி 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 ம ம ப ப த த ச த ப ம ரி ப ம ப ரி ம ப ரி ப ம ப ரி த ப த ம ப ரி ரி த ப ப த ம ம ப ரி ரி ம ரி ம ரி பாடிட்டே போகலாம் அப்படி.
ஆஹா.
மாரி ச பா ம எங்கேயாவது நான் வந்து கிளைடு கொடு கொடுக்குறேன்னா பாருங்க, இல்லை பாருங்க, கமக்கமே கிடையாது.
இல்ல. ஆ,
மாரி ச பா மரி ச த ப மரி ச ச த ப மரி ச மரி ச த ப மரி ச சரி மரி ச த த சரி ச த ப ப த ச த ப ம ம ப த ம ப ம த ப த ப ம ப ரி ரி ம ரி ரி ப ம ம த ப ப த ம ப ம ம ப ம ம ப ம ம ப ம ம ப ம ம த ப ப த ம ப ம ரி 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 ம ம ப ப த த ச த த த ப ம ம ம ரி ரி ச ச த த ச த ரி ரி ம ம ப ப த ம ப த ரி ம ப த சா ரி ம ப த த ச ரி ம ப த ச த ப ம ரி. அதாவது வேல்யூவேஷன் சொல்லுவோம். என்னன்னா சரி மா பத, அதுல ஒரு சில சுரங்களுக்கு அளவுகளை ஜாஸ்தி படுத்தினா அது வித்தியாசமா சவுண்ட் ஆகும். சரி மா பத ச இருக்கு இல்லையா, சாரி மா பத ச வித்தியாசமா இருக்குது பாருங்க.
அழகா கேக்கு.
அந்த சாவை வந்து ஸ்ட்ரெச் பண்றோம். சரி மா பத ச சரி மா பத ச, இது வேல்யூவேஷன். சரி மா பத ச சரி மா பத ச சரி மா பத ச ச தா ப ச த ப ம ச த ப ம ரி ச த ப ம ரி ச த த த ச த ரி ரி ம ம ப ப த த ச த த த ப ப ம ம ரி ரி ம ரி ரி ப ம ம த ப ப த ப ப த ம ம ப ரி ரி ம ச ச ச ரி ரி ம ம ப ப த த ப ப ம ம ரி ரி ம ப த ம த ப ம ரி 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 ம ம ப ப த ம த ப ம ரி த ச த ச ரி ம ரி ம ம ப ம ப ப த ப த ம ப ம த ப த ம ப ம ரி த ச த ச காதல் மயக்கம் அது வரப்போறோம் இப்ப
ஆஹா. Yes doctor, yes doctor. எனக்கு அந்த கோவில் மணி ஓசை கூட ஓசையா காதுல கேட்டுட்டே இருக்கு. அதுவும் இந்த ராகம் தானோ?
இருக்கு. அதுவும் அதே ராகம் சுத்த சாவேரி.
ஆ,
இதுக்கு இன்னொரு நேம் துர்கா, ஹிந்துஸ்தானில துர்காம்பாங்க. தேவக்கிரியா முத்துசுவாமி தீட்சிதரையா ஸ்கூல்ல தேவக்கிரியா, அதுல தான் இப்போ ஸ்ரீ குரு குக தரையாசமா பாடணும். இப்போ சுரங்கள் பாடிட்டே போகலாம்.
எஸ் டாக்டர்.
சொல்லுங்க ஏதோ.
நிஜமா இப்ப நம்ம வந்து இதே ராகத்தில் அமைந்த திரை இசை பாடல்களுக்குள்ள அப்படியே பயணிப்போம் டாக்டர்.
ஆமா,
முதல் பாடலாக இந்த காதல் மயக்கம், அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா?
காதல் மயக்கம். ஆமா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்டர்லூட்.
எஸ்.
இதை இதை எப்படி டிரான்சிஷன், இப்போ நான் வந்து பிளெயின் நோட்ஸாக பாடினேன். இப்போ லைட்டாக கொஞ்சம் அசைவுகள் கொடுத்தோம்னா அப்படியே வந்து நம்ம வேற ஃப்ளேவர் கிடைக்கும். ஆனால் அந்த இலக்கணம் மாறாம இப்போ சரி மா பத ச ச த ப ம ரி ச ரி ரி ம ம ப ப த த ச ச த த த ப ப ம ம ரி அடுக்கு சுரங்கள் ரி ம ரி ப ம த ப த ப ப ரி ரி ம ம ப ப த த ப ப ம ம ரி ரி ம ப த ச த ப ம ரி ப த ச த ப ம ரி த ச த ப ம ரி ச த ப ம ரி த ப த ம ப ம த ப த ம ப ரி ம ரி ப ம ப ரி ம ச ரி த ச த ப த ச ரி ம ப த ம ப ம த ப த ம ப ம ரி த த ச ரி ரி ம ம ப ப த ப த ம ப ம ப ரி ம ரி. இப்ப அப்படியே டிரான்சிஷன் அதுக்கு.
ஆ எஸ் டாக்டர். அப்படியே இந்த குயில் குயில் கூவும் இல்லையா, அந்த மாதிரி கேட்கறது அந்த ஸ்வரங்கள்.
ஆ எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
ஆ
தச தச ரி ம ரி ம ம ப ம ப ப த ம ப ம ரி ச த காதல் மயக்கம். இதுல எவ்வளவு கிளைட் பாருங்க.
ஆமா,
இப்ப இப்படியும் பாடலாம், காதல் மயக்கம். நல்லா இருக்கா?
திட்டுற மாதிரி இருக்கு.
ஆமா, காதல் மயக்கம் அழகிய கண்கள் துடிக்கும், இது ஒரு காதல் மயக்கம் அழகிய கண்கள் துடிக்கும். இப்படியே ஒரு ஸ்விங்கிலே போதும்.
ஆ ஆமா.
இப்ப இதை ஸ்வரப்படுத்தியும் பார்ப்போம், ஃப்ரேஸ் ஃப்ரேஸா போகலாம்.
ஆ எஸ் எஸ் டாக்டர்.
காதல் பதமதபா மயக்கம் மரிசதசா,
ஆஹா
இது ஒரு இது ஒரு காதல் தசரி மபத மதபா தசரி மபத சரி மபத சதப மரி தசரி மப மரி. புரியுதா?
ஆ
இது ஒரு காதல் மயக்கம் அழகிய கண்கள் துடிக்கும், ஆலிங்கனங்கள் பரவசம் இங்கு அனுமதி இலவசம். இதுக்கு சொல்றோம் சரி மரி சரி மரி சத சரி மரி சரி மரி ஆலிங்கனங்கள். இங்க வந்து பிளெயினா பண்ணியிருக்காரு.
ஆ
ஆலிங்கனங்கள் பரவசம் இங்கு அனுமதி இலவசம், தன்னை மறந்த அனுபவம் ரெண்டு கண்களின் அபிநயம். ஆச்சா, தேகம் கொஞ்சம் சிலிர்க்கின்றதே.
ஆஹா அக்கா ஆ
அங்க ஒரு பிருகா வச்சிருக்காரு. தேகம் கொஞ்சம் சிலிர்க்கின்றதே சரி சதா பம மபதாரி சரி சதாரி சதாரி சதா.
குவிக் பிரிகா.
குயிக் பிருகா, அது சின்ன டச்சஸ் தான், அதுல ரொம்ப ஸ்டே பண்ணக்கூடாது.
ஆ ஆமா
தேகம் கொஞ்சம் சிலிர்க்கின்றதே மேகம் போலே மிதக்கின்றதே மெழுகாய் உருகும் அழகே ஒரு காதல். இங்கதான் மேஜிக் எப்படின்னு சொல்றேன்.
ஆ
மேகம் போலே மிதக்கின்றதே மெழுகாய் உருகும் அழகே ஒரு பசத மத ப ரிபம சரி காதல். இப்ப ஃபாஸ்டா போடுவோம். மேகம் போலே மிதக்கின்றதே மெழுகாய் உருகும் அழகே ஒரு காதல் மயக்கம் அழகிய கண்கள் துடிக்கும் ஆலிங்கனங்கள் பரவசம் இங்கு அனுமதி இலவசம், தன்னை மறந்த அனுபவம் ரெண்டு கண்களின் அபிநயம், தேகம் கொஞ்சம் சிலிர்க்கின்றதே, மேகம் போலே மிதக்கின்றதே, மெழுகாய் உருகும் அழகே ஒரு காதல் மயக்கம்.
பா, கொஞ்சிருது.
சரணத்துல என்ன வேலைப்பாடு இருக்கு அதுக்கு வருவோம் இப்ப.
ஆ, பாடுங்க.
ஆமா, இப்ப கேட்டிருப்பீங்க, மக்கள்லாம் கேட்டிருப்பாங்க.
ஆ
நான் தூங்கும் வேளை கனவுகள் தொல்லை. இப்ப நான் முதல்ல டீகோட் பண்றதுக்காக ஸ்லோவா பாடிடுறேன், அதுக்கப்புறம் ஒரிஜினல் டெம்போல பாடுவோம்.
ஆ okay doctor.
ஏன்னா டீகோட் பண்ணும்போது ஸ்லோவா வார்த்தைகளை சொல்லி புரிய வச்சாதான் மக்களுக்கும் புரியும் அந்த சுரங்கள் எப்படி இதுல கோர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
Yes yes doctor.
நான் தூங்கும் வேளை பததாத பதமத பத, புரியுதா ஜோடனைகள்?
ஆ
நான் தூங்கும் வேளை கனவுகள் தொல்லை தப தபரிரி மாமா, அதுல ஒரு பிருகா வரும், தொல்லை இது ஒரு ரொம்ப டெக்னிக்கலான ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ஃப்ரேஸ் இது.
ஆஹா ஆ
நான் தூங்கும் வேளை கனவுகள் தொல்லை இதுக்கு சுரம் பார்ப்போம். கனவுகள் த த பரிரி மாமா த பமரி சத ப ரிம பத ச ரி தச ரி ம பத மத பத மத பத த பமரி சத ப தச ரி ம பத மத பத மத பத. இன்னொரு தடவை வரேன். கனவுகள் தொல்லை
ஆஹா
கனவு மாமாத பமரி சத பா பால லேண்ட் ஆகுது.
ஆ
தசரி ம பத மத பத மத பத நான் தூங்கவில்லை கனவுகள் இல்லை மெய்யா பொய்யா. இது ஒரு ட்ரிக்கி நோட்.
ஆ
ரிம சரி தசபத, என்ன ஒரு காம்பினேஷன் பாருங்க. மெய்யா பொய்யா நான் தூங்கவில்லை கனவுகள் இல்லை மெய்யா பொய்யா ரிமசரி தசபத. அதுக்கப்புறம் ஆன்சர் மெய்தான். ஃப்ரேசஸ் ஒரே மாதிரி கேட்டா கூட சுரங்கள் வேற. ரொம்ப டஃப் இது ஆக்சுவலா.
ஆ
இந்த ஃப்ரேஸ் ரொம்ப டஃப். மெய்யா பொய்யா மெய்தான் ஐயா ஐயா நான் தூங்க, இதை பர்ஃபெக்டா பாடுவோம். மெய்யா பொய்யா மேல் ஃபீமேல் ஆன்சர் மெய்தான் சரிதரிச ஐயா பாத பமத பம ஐயா நான் தூங்க, அந்த கனெக்ஷன் இருக்கு. இப்போ ஒரு தடவை சா சாகித்யத்தை லிரிக்ஸை பாடி காமிக்கிறேன்.
Yes doctor.
கனவுகள் இல்லை மெய்யா பொய்யா மெய்தான் ஐயா நான் தூங்கவில்லை, கனவுகள் இல்லை மெய்தான். ஆச்சா, அடுத்த அடுத்த பிரேஸ் போலாம். பாதத்தில் வீழ்ந்த பௌர்ணமியே, பாதத்தில் வீழ்ந்த பௌர்ணமியே, மார்பினை தீண்டு மார்கழியே. இதுலயும் சங்கதி பாருங்க. பௌர்ணமியே தமா பத சாசா ரிரி சத ரி மரி ரி மரி ரி தா தமா பத சாசா சரி மா பத சதா பமரி ரி மா பத சதா பமரி மா பத சரி தாச பாத மா பரி மரி. சுரங்கள் ஆரோகணம் ஆரோகணம். இப்ப பாதத்தில் வீழ்ந்த பௌர்ணமியே தம பத சாசா தரி சதரி ரி மரி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் என் பெண்மை திண்டாடும் உன்னோடு மன்றாடும் காதல். இங்க வருவோம். பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் ரீ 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 ரி சரி சா சா ச ச த ச என் பெண்மை திண்டாடும் ரீ சா ப ச த ம உன்னோடு மன்றாடும் த பாமரி சரிம காதல் மயக்கம்.
ஆஹா.
இப்ப அங்கே போவோம். பாதத்தில் வீழ்ந்த பௌர்ணமியே, பாதத்தில் வீழ்ந்த பௌர்ணமியே, பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் என் பெண்மை திண்டாடும் உன்னோடு மன்றாடும் காதல் மயக்கம். அழகிய கண்கள் எக்ஸ்பிரஷன் துடிக்கும் ஆலிங்கனங்கள் பரவசம் இங்கு அனுமதி இலவசம் தன்னை மறந்த அனுபவம் ரெண்டு கண்களின் அபிநயம் தேகம் கொஞ்சம் சிலிர்க்கின்றதே.
ஆ அப்பா, என்ன ஒரு அழகு டாக்டர்.
என்ன ஒரு டீடைல்ஸ் பாருங்க.
நிச்சயமா சுத்தசாவரி ராகத்துல எவ்வளவு அழகான பாடல்கள் இருக்குல்ல, கேட்கவே ரொம்ப ஆசையா இருக்கு டாக்டர்.
ஆக்சுவலி
அந்த ராகத்தினுடைய ஸ்வர கோர்வைகளை எங்களுக்காக பாடி காமிங்களே.
ஔடவ ராகம் நான் சொன்ன மாதிரி சுத்தசாவேரி, துர்கா இதுக்கு இன்னொரு பேரு. சரிமா பத சதபமரி சரிமா பத சதாபமரி ரிமா பத சதாபமரி மா பத சதா ச பாத ம ப மாத பாத மா ப ரி ரி மா ப ப பத த ப ப ம ம ரி ரி ச த ப ப த த ச ச ரி ரி ம ம ப ம ம ப ம த ப த ம ப ரி ரி த த ப ப த ம ம ப ரி ம ரி ப ம த ப த ம ப ம ரி ம ப த ம ப ம ரி ரி ம ரி ரி ம ரி ரி ம ரி மரி மரி ரி ச ச த த ச ச ரி ரி மரி ஆலிங்கனங்கள் பரவசம் தார தார ரி ச ர ரி சரி மரி சரி மரி ச த சரி மரி சரி மரி ரி ரி ம ம ரி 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 ம ம ப ப ம ம ரி. மார்ச் ஃபாஸ்ட் பண்ற மாதிரி.
ஆ.
பப்ப மரி ம ப மரி ரி ம ப ரி ரி ப ம ம ப ரி ரி த ப ப த ம ம ப ரி ரி ம ம ப ப த த ப ப ம ம ரி ரி ம ரி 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 ம ரி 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 ம ரி ரி ச ச ரி ரி ம ம ரி ரி த த ச ச ரி ரி ம ம ரி ரி ப ப ம ம ரி ரி ச ச த த ப ப ம ம ப ப த த ச ச ரி ரி ம ரி ப ம ப ரி த ப த ரி ச த ச த ச த ச ப த ம ப ரி ரி ம ம ப ப த த த த த ச த த ப ம ப த ச த ப ம ரி ரி ம ப த ச த ப ம ரி ரி ம ப த ச ரி த ச ப த ம ப ம ரி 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 ம ரி ரி த ச ரி ம ரி ரி த த ச ரி ரி ம காதல் மயக்கம்.
அருமை டாக்டர், அருமை அருமை டாக்டர். இன்னைக்கு சுத்த சாவேரி ராகம் குறித்த அற்புதமான அழகான பல விளக்கங்களை எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. அந்த ராகத்தில் அமைந்த மெய் மறக்கக்கூடிய அழகான பாடல்களையும் எங்களுக்காகவே பாடி காமிச்சீங்க டாக்டர். மிக்க நன்றி. Thank you so much. நேயர்களே, அடுத்த வாரமும் சுத்த சாவேரி ராகத்தில் அமைந்த இன்னும் நிறைய அழகான பாடல்களை நம்ம டாக்டர் சார் நமக்காகவே பாடி காமிக்க போறாரு. அதுவரை எங்களுடன் இணைந்திருங்கள்.